சுகந்தவன நாயகி தாயாருடனாய பரிமள அரங்கன் திருவடிமலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய மார்கழி திங்களின் பதினாறாவது நன்னாளிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் பதினாறாவது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே ஆ, வாயில் காப்பானே மணி கதவம் தாழ்த்திரவாய் வாயில் காப்பானே மணி கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய் நாயகனாய் நின்ற. பாடலின் பொருள்: உலகுக்கெல்லாம் தலைவனாய் நிலைத்திருக்கின்றவனாகிய நந்தகோபனினுடைய திருக்கோயிலை காப்பவனே, கொடிகள் விளங்கித் தோன்றுகின்ற தோரண வாயிலை காப்பவனே, மணிக்கதவின் தாழ்பாலை திறப்பாய். இடையர்களின் சிறுமியராகிய எங்களுக்கு நோன்பு நிறைவுக்கான பறை ஒன்றை தருவதாக மாயனாகிய மணிவண்ணன் நேற்றே வாக்களித்தான். அந்த எம்பெருமான் துயில் எழுந்தருளுமாறு பாடுவதற்கு உள்ளும் புறமும் தூயவர்களாய் நாங்கள் வந்தோம். உன் வாயாலே முதன் முதலிலேயே மறுத்து சொல்லிவிடாதே அப்பனே. வாயில் நிலையோடு நேசமாக பொருந்தியிருக்கும் கதவை நீ நீக்கு என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி.